நிறைய வச்சுருக்காங்க. நம்ம வந்து அந்த புறாக்கறி மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு நல்லா புதுசாக டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சுது. நம்ம இது வரைக்கும் சாப்பிடாத ஃபுட்டு, அதனால் சரி நல்லா புறாக்கறி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்க,
வியூவை பார்த்து அப்படியே ரசிப்போம் கொஞ்ச நேரம்.
தலையை கழுத்தை திருவி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ம் பாருங்க, அஞ்சு நிமிஷத்தில் அப்படியே நடந்து உள்ளே வந்தாச்சு. சூப்பராக இருக்குல்ல? பாம் ட்ரீ அந்த சைடில், கீழே ஒரு தென்னை மரம், இந்த சைடில் ஒரு தென்னை மரம், ஒரு பத்து காய்கிட்ட இருக்குது. இங்கே வந்து பார்க்கிங்க்குன்னே ஒரு குடிசை மாதிரி போட்டிருக்காங்க பாருங்களேன், துணிலாம் காய போடுறதுக்கு, பார்க்கிங் பண்ணுறதுக்கு. இங்கே பார்பிக்யூ ஏரியாவா ஆக்சுவலாக. பார்பிக்யூலாம் நைட்டில் வந்து பார்ட்டி பண்ணிவிட்டு லைட்டெல்லாம் போட்டு அப்படியே மியூசிக்கெல்லாம் போட்டு வைபாக இருக்கும். மேலே இருக்கிறது ரெஸ்டாரண்ட்டு. வாங்க அப்படியே போய் காட்டுறேன். மேலே ஏறி நாலு படிக்கட்டு ஏறி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே. புறா கறி சாப்பிடுவோம் வாங்க. வா, பயங்கரமாக இருக்குது ஆம்பியன்ஸில். Yeah okay okay thank you. ம் இங்கே வந்துடுச்சு பாருங்கள். நம்ம வந்து கடையை தேடி பிடிச்சி உட்காந்தாச்சு. நம்ம இந்த இடத்தான தான் ஆக்சுவலாக. நம்ம பக்கத்தில் இன்னொரு ரெஸ்டாரண்ட் மாதிரி இருந்தது. அங்கே கேட்டால் வந்து இல்லை இல்லை இங்கே தான் சாப்பிட்ணுன்னாங்க. சரி வந்தாச்சு. மெனு கார்டை பார்ப்போம், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நிறைய வெரைட்டி இருக்குது இங்கே பாருங்கள், எக்கச்சக்கமாக இருக்குது, நிறைய வச்சுருக்காங்க. நம்ம வந்து அந்த புறாக்கறி மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு நல்லா புதுசாக டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சுது. நம்ம இது வரைக்கும் சாப்பிடாத ஃபுட்டு, அதனால் சரி நல்லா புறாக்கறி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், நிறைய வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. கோட்டான் இது பாருங்கள், மட்டன் மட்டனு, இது பீஃபு எல்லாமே தனியாக இங்கே போட்டிருக்காங்க. காஃப்னா இதுதான் பீஃப்லேயே வந்து சின்ன எலசு, அது காஃப்ன்னுவாங்க, அதை தான் நினைக்கிறேன். அடுத்து ம் ஃப்ராகு, இங்கே பாருங்கள், தவளை, தவளைக்கறி, டைகர் ஷ்ரிம்ப்பு, எறா தான் எறா தான், கவலைப்படாதீங்க, டைகர்லாம் கிடையாது, ஸ்குவிட்டு. அதுக்கப்புறம் சிக்கனு, இன்னொரு சிக்கனு. இங்கே தான் புறாக்கறி வருது, நம்ம கறி. சிம் காவ் அப்படின்றாங்க, இதுக்கு பேர் வந்து சிம் காவ் அப்படின்றாங்க. இதில் வந்து ரோஸ்ட் பீஜன், இதுதான் இதுதான் நமக்கு வேணும்னு இருக்கும். ஸ்டிர் ஃப்ரைட் ரைஸும் பண்ணுறாங்க புறாவை வச்சு. புறா ஃப்ரைட் ரைஸ் வந்து எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் நம்ம ஒரிஜினலாக ஃப்ரைட் ரைஸில் அங்கங்கே துண்டு இருக்கும். அதுக்கு பதில் நம்ம இதுமாதிரி ரோஸ்ட் பீஜியன் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதோ எனக்கு தெரிஞ்சு அது இது மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பந்தாவாக இருக்குது. ஒன் செவன்ட்டி கே போட்டிருக்காங்க பாருங்கள் இவங்க மணிக்கு. நான் எவ்வளோ ஆகுதுன்றதெல்லாம் நான் உங்களுக்கு சைடில் போட்டுக்கிட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே சால்மன் கூட இருக்குது. இங்கே பாருங்கள், salmon nine hundred K per K G. ஒரு கேஜி வந்து நைன் ஹண்ட்ரட் கே வாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க. ஃபிஷ்லேயே நிறைய வெரைட்டிலாம் வச்சுருக்காங்க, நிறைய இருக்குது. குரோப்பர் ஃபிஷ்ஷு, லென்டில் ஃபிஷ்லாம் நமக்கு அது என்னன்னே தெரில. ஃப்ரூட் ஃபிஷ்ஷாக அங்கே பாருங்கள், நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மீன் கிடைக்கும் போல இங்கே. சீ ஃபுட்டுக்கு ரொம்ப பயங்கரமான ஒரு டெஸ்டினேஷன்னா வியட்நாம்னு சொல்லலாம். தைலாந்து நம்ம போனோம், அங்கேயும் பயங்கரமாக இருந்துச்சு.
ம் வியட்நாமும் நல்லா நல்லா தான் இருக்கும் போல். நம்ம இன்னும் சீ ஃபுட்லாம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல, ஃபஸ்ட் நாளில் இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுவோம். ஓகேங்களா? சரி, வெயிட் பண்ணுவோம். வந்த உடனே உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? சுட சுட எடுத்து வந்து வச்சா அப்படியே அருமையாக பிச்சு விளாசலாம் எல்லாத்தையும். ஓகேங்களா? வெயிட் பண்ணுவோம். வியூவை பார்த்து அப்படியே ரசிப்போம் கொஞ்ச நேரம். நமக்கு எதிர்த்தாப்புல பாருங்க, சூப்பரான ஒரு வீடு. ஆனால் பாழடைஞ்சு போய் கிடக்கு. ரெனோவேஷன்லாம் பண்ணுறதுக்கு காசு இல்லை போல். நல்லா இருக்குது பழைய வீடு. யாருமே யூஸ் பண்ண முடியாத நிலமையில தான் இருக்கா, இல்லை உள்ள ஆட்கள் இருக்காங்களா நமக்கு தெரியல. நல்லா இருக்குல்ல. கஸ்டமர் போல், அதனால் பொறுமையாக தான் வரும் போல். அவங்க இப்போ தான் எல்லாத்தையும் ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லா டேபிள்லையும் ஃபோர்க் வைக்கிறது, அதுக்கப்புறம் சாப்ஸ்டிக் வைக்கிறது, பவுல் வைக்கிறது எல்லாமே அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. பொறுமையாக ரிலாக்ஸ்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், வந்துருச்சு. அப்படியே ஒரு உங்களுக்கு டூர் அடிச்சுட்டு காட்டுட்டே வந்து உட்காந்தேன், வந்துருச்சு கரெக்டாக. பாருங்கள், தலையை கழுத்தை திருவி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. புறா பாருங்கள், புறா கறி. இதை நான் ப்ரொமோஷன்லாம் பண்ணல, நான் வந்து சாப்பிட்டதில்லை. நிறைய பேர் நம்ம ஊர்லேயே சாப்பிட்ருக்கோம்லாம் சொல்லியிருக்காங்க நம்ம நண்பர்கள்லாம். அதனால் நம்ம இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை. ஆனால் ரொம்ப சின்ன புறான்னு நினைக்கிறேன். சதையே இல்லை, வெறும் எலும்பாக தான் இருக்குது. ஆனால் சுட சுட இருக்குது, கையிலே பிடிக்க முடியாத அளவுக்கு சூடாக இருக்குது. அப்படியே பொரிச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. சாப்பிடுவோம். ம் மேலே இருக்க லேயரில் எந்த ஃப்ளேவருமே இல்லை. அதுக்காக தான் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இது கொடுத்துருக்காங்க. அது போடுவோம் கொஞ்சமாக. பாருங்க. ஊ ஊ who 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 who. ம் ஓகேவா? நல்லா தாராளமாக தான் போட்டிருக்கேன். இன்னும் இருக்குது, புளியலாம். ஃபஸ்ட்டு இதை கொஞ்சமாக லைட்டாக சாப்பிட்டு வைப்போம். அப்படி இருங்க. ம் லைட்டாக உப்பு இருக்குது இங்கே. ம் ஆமாம், உப்பு தான். உப்பு ப்ளஸ் காரமும் இருக்குது அதில். ம் சதையெல்லாம் சர்ச்சு பண்ணணும் போல். ஒன்றுமே இல்லை சதையை. ம் வெறும் இதுவாக தான் இருக்குது, கடிச்சு தான் துப்பணும் போல்.
ம் டேஸ்ட் நல்லாயிருக்கு. நல்லா சுட சுட இருக்கு. ஆனால் சதை தான் இல்லை. பசியோடலாம் இதை சாப்பிடக்கூடாது, ருசிக்காக வேணால் ஒரு தடவை சாப்பிட்லாம். பசிச்சதுலாம் இதெல்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒன்றுமே இது ஃபில் ஆகாது எனக்கு தெரிஞ்சு. ரொம்ப சிம்பிளான ஃபுட்டு தான். ம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது கண்டுபிடிக்கிறத. ஃப்ளேவர் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த இலைலாம் கொடுத்துருக்காங்க என்னென்னவோ. இதில் பெருசாக இந்த எனக்கு வாசனை எதுவும் ஃபீல் ஆகலை. கொஞ்சமாக கடிச்சு பார்ப்போம். ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளேவர் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு சாப்பிட வேணாம்னு நினைக்கிறேன். சும்மா வெறும் இது மட்டும் சாப்பிட்டு போவோம். வா, ம் ரொம்ப டஃப்பாக இருக்குது சாப்பிட்றதுக்கு மீட்டு. அதான் மேலே இருக்க இந்த லெக் பீஸ் பக்கத்தில் இருக்கிறது தான் கொஞ்சம் சதம் இருக்கும் போல. ம் வெறித்தனமாக வேட்டையாடிக்கிட்டு இருக்கேன். அதான் லெமன் போட்டிங்கன்னா ஃப்ளேவர் இருக்குது, இல்லைன்னா ரொம்ப சுமாராக இருக்குது. எந்த இதில் எந்த ஃப்ளேவருமே ஆட் பண்ணல, உப்பு கூட ஆட் பண்ணலைங்க, அப்படியே பொரிச்சு தந்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, இந்த ஃபுட்டுக்கு எவ்வளோ ரேட்டுக்கு நான் கொடுப்பேன்னா ஒரு செவன்ட்டி தான் கொடுப்பேன். ஏன்னா நான் எதிர்பார்த்தது வந்து கொஞ்சமாக சதம் இருக்கும்னு நினச்சேன். இல்லை சதையே இல்லை சுத்தமாக, ரொம்ப கம்மியாக இருக்குது. ஃப்ளேவர் வைஸ் ஓகே தான். ஆனால் இருந்தாலும் ஏதாவது மேலே ஏதாவது டாப்பிங் மாதிரி ஏதாவது ஃப்ளேவர்ஸ் இவங்களே ஆட் பண்ணி கொடுத்துருந்தாலும் இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஒரிஜினல் ஃப்ளேவர் பிடிக்கிறவங்களுக்கு வந்து இது பிடிக்கும் கட்டாயம். எனக்கு ஃப்ளேவர் ஃபுல்லாக நம்ம இந்தியன் ஃப்ளேவர்லாம் அடிக்கணுன்னா வாய்ப்பே கிடையாது. இல்லை வரவே வர சுத்தமாக எனக்கு தெரிஞ்சு. ஓகே, அதனால் வந்து ஹண்ட்ரடுக்கு நான் செவன்ட்டி தருவேன். நல்லாயிருக்கு. நீங்கள் வரீங்கன்னா விசிட் பண்ணுங்கள். ஆம்பியன்ஸ் வந்து நீங்கள் நைட் டைமில் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் போல் பார்க்குறதுக்கு. அந்த மியூசிக்லாம் போட்டு பயங்கரமாக இருக்கும். இப்போ நம்ம காலையில் எர்லி மார்னிங் நம்ம தான் ஃபஸ்ட் கஸ்டமர். அடுத்து நம்ம பின்னாடி ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்க தான் ரெண்டாவது கஸ்டமர். அதனால் இதுக்கப்புறம் வருவாங்க போல். ஓகேங்களா? சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் தட்டிக்கோங்க. அடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பை பாய். சாப்பிட்டு கிளம்புறேன்.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளம்பியாச்சுங்க. நம்ம இந்த ஹோட்டல்ல இருந்து கிளம்பிட்டோம், சிட்டிக்கு போக போகிறோம். இங்கேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் கிட்ட தான் ஆகுதுன்றாங்க. என்னன்னு தெரில, போனால் தான் தெரியும் கரெக்டாக. கூகுளில் அப்படி போட்டிருக்கு. இந்த சைடு தான் நம்ம ஏர்போர்ட்டு. நம்ம தங்கின ஹாஸ்டல் வந்து இந்த சைடில். இது வந்து நம்ம பஸ்ஸுக்காக பஸ் ஸ்டேஷன் வந்து அங்கே ஆப்போசிட்டில் இருக்குது. வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சிக்னலுக்காக. பாருங்க வண்டிகள்லாம் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. ஐயோ என்ன இவ்வளோ கிட்ட வராது பாருங்க. கிராஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்தாண்ட ஃபுல்லாக வந்து வயல் வழியாக இருக்குது பாருங்க. பஸ் ஒன்று போயிடுச்சு, அது வந்து அறுபத்தி நாலு. நம்மளோட பஸ் வந்து ஐம்பத்தி எட்டு போட்டிருக்காங்க. அதனால் இங்கே எங்கன்னா நம்ம நம்பர் போட்டிருக்கான்னு பார்க்குறோம். அந்த மாதிரி எதுவும் போடலையே. இங்க பாருங்க, போடல இங்கே. ஆமாம், ஐம்பத்தெட்டு இதோ போட்டிருக்கு பாருங்க. மூணாவதுல இருக்கிறது ஐம்பத்தெட்டு. இப்போ போனது அறுபத்தி நாலு, நாலாவதுல இருக்கிறது. அதுக்கு முன்னாடி இருக்கிறது ஐம்பத்தெட்டு. அதெல்லாம் போக போகிறோம். ஓகே, வெயிட் பண்ணுவோம், வந்துடும்னு நினைக்கிறேன். கரெக்டாக வந்து டைம்லாம் மென்ஷன் பண்ணல. வெயில் பொழக்குது மண்டைய. நம்ம ஊருக்கு ஈக்குவலண்ட்டாக தான் இருக்கும் போல. வெயில் பயங்கரமாக அடிக்குது பாருங்க. வண்டிகள்லாம் பாருங்க, அப்பா லாரிலாம் இருக்கு, செம்மையா இருக்குது. ஒன்று ஒன்றும் அப்பா வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. யூஎஸ்ல ஜப்பான்ல பார்த்தோம்ல, அந்த மாதிரிலாம் இருக்குது நிறைய வெரைட்டி வெரைட்டியா. நம்ம ஊர்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. இப்பெல்லாம் லாரி இந்த மாதிரி மாடர்னைஸ் பண்ணியிருக்காங்களா இல்லை இன்னும் அந்த மாதிரி மஞ்சள் கலர் லாரி எல்லாரும் ஏற்றி கொள்ளுமே படங்கள்லாம் அந்த மாதிரி தான் இருக்கான்னு தெரியல. செம்மையா இருக்கு. ஆனா நிறைய பேர் உட்காந்துருக்காங்க பாருங்க. ஆ வெயிலுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசா கூட போட்டிருக்கலாம் நிழல் கூடைய. கொஞ்சம் அதான் நிழல் கிடச்சா போதுன்ற மாதிரி இருக்கு. அப்படி இருக்கு, அப்படியே அனலா இருக்கு பயங்கரமா. இதெல்லாம் போடுறதுனால தான் கொஞ்சம் தப்பிக்க முடியுது. இல்லைன்னா அவ்வளோதான், முக்காடு போட்டுக்கிட்டே தெரிய வேண்டியதுதான் போலயே ஃபுல்லா. சரி வெயிட் பண்ணுவோம், பஸ் வந்துருட்டோம், ஏறிடுவோம். ஆ சரி ஏறிட்டோம். ஐம்பத்தெட்டு. இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ட்ராவலுக்கு வந்து இருபதாயிரம் அதான் வியட்நாம் டாங்கு. நம்ம ஊருக்கு எவ்வளோ ஆகுதுன்றதை சைடில் போடுறேன் பாருங்க. போய்கிட்டு இருக்கு, ஹைவேல போய்கிட்டு இருக்கோம். காலியாக இருக்குது பஸ்ஸே, காட்டுறேன் இருங்க. காலியாக இருக்குது. அடுத்த இது வந்துருச்சு ஸ்டேஷனு, ஏறுறாங்க. கண்டக்டரு டிக்கெட் எடுத்துடலாம் இவர்கிட்ட. நம்ம ஊர் மாதிரி தான். நம்பர் ஆஃப் சீட்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஓகே தான். நிறைய கூட்டம் இல்லை, அதனால் தப்பிச்சுக்கலாம். உட்காரத்துக்கு இடம் கிடச்சிச்சு, போயிட்டு இருக்கோம் ஜாலியாக. வந்துட்டோம். ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் கிட்ட, தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸு கிட்டத்தட்ட சிட்டி தர்ற மாதிரி இருக்குல்ல. பிரிட்ஜு ஒன்று மேலே போய்கிட்டு இருக்கோம். கீழே பாருங்க எவ்வளோ பெரிய நதி ஓடுதுன்னு. முரட்டுத்தனமாக இருக்குல்ல. வா, அகண்டு விரிஞ்சிருக்கு, பெரிய நதி போல.
வந்துட்டாங்க. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் காட்டுது. எனக்கு தெரிஞ்சு வர ஸ்டேஷன் இல்லை, அதுக்கு அடுத்த ஸ்டேஷனில் இறங்கிட்டு நம்ம நடக்கணும் நம்ம ஹாஸ்ட் ஹோட்டலுக்கு. பார்ப்போம். பாருங்கள், நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுதுல்ல. ஆனால் இந்த சைடு ஃபுல்லாக ரைட் சைடில் பாருங்கள், மரமாக நட்டு விட்ருக்காங்க, நல்லா இருக்கு. பாருங்கள், ரோடே டிவைட் பண்ணி நடுவில் பஸ் ஸ்டேஷன் மாதிரி ஆகிட்டாங்க போல். நிறைய பஸ் நின்றுட்டு இருக்கு பாருங்க, நடுவில் ஐம்பத்தெட்டு நிற்கிது பாருங்க. டிப்போ போல் இது. ரோடையே நாலாக டிவைட் பண்ணி நடுவில் வந்து இப்படி போட்டாங்க போல்.